யோசிக்கவே வேண்டாம், கிச்சனுக்கு போய் வெறும் அஞ்சு நிமிஷத்தில் குழந்தைங்களுக்கு இவ்வளவு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். வெறும் மூணு பொருள் தான். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க, welcome to Salha's kitchen. நான் எடுத்திருக்க இந்த வேர்க்கடலை வறுக்காதது, ஸோ அதனால நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் வறுக்க தேவையில்லை, நீங்கள் அப்படியே கூட மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். இது கூடவே பாதாம் பருப்பு, அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட பிஸ்தா, முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதில் இருக்கக்கூடிய தோல்கள் எல்லாத்தையுமே எடுத்துருவோம். இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது ஒரு கிண்ணத்தை வச்சு இந்த மாதிரி நசிச்சு விட்டிங்க அப்படின்னா தோல்கள் எல்லாமே சீக்கிரமாகவே நமக்கு வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா சேர்த்துட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்க அப்படின்னா செய்கிறதுக்கு டைம் எடுக்கும், நல்லா திக்காக இருக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இப்போ இது வந்து உரமாக இருக்கட்டும். இப்போ கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நீங்கள் நெய் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக வேர்க்கடலை பாதாம் வந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன். ரொம்ப வறுக்க வேண்டாம், லைட்டாக இதை வறுத்து நான் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்கிறேன். இப்போது அதே கடாயில் நெய் இருக்குது. இந்த நெய்யே நமக்கு போதுமான அளவாக இருக்கும். அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலை பாதாமை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பாதாம் சேர்க்குறது உங்களுடைய இஷ்டம்தான். இல்லை அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு முற்றிலுமே நீங்கள் வேர்க்கடலையில் மட்டுமே செய்யலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணியை ஊற்றி அது கூட சேர்த்துட்டேன். ஓரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து விடுங்க. ஹையில் வச்சு குக் பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான். சிம்மில் வச்சு குக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். தண்ணியை நல்லா கம்மியாக ஊற்றிக்கோங்க. வாசத்துக்காக ஏலக்காய் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விடும்போது ஓரங்களில் இருக்கிறதையும் நல்லா எடுத்து எடுத்து விட்டுட்டு நீங்கள் கலந்து விடணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்துருச்சு. கம கமன்னு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ இந்த டைமில் நீங்கள் சுகர் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து நான் நாட்டு வெல்லம் பயன்படுத்தியிருக்கேன் அரைக்கப்பளவு. அது வந்து உங்களுடைய இஷ்டம் தான், கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்சுருக்கக்கூடிய நட்ஸையும் நான் இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். சுகர் சேர்த்தோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து நமக்கு நல்லா இருக்காது. ஆனால் வெல்லம் சேர்த்து செய்யும்போது அது வாசமே நமக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா திரண்டு நம்ம ஊற்றிருக்கக்கூடிய நெய் அப்படியே பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ரொம்பலாம் டைம் எடுக்கலை, எனக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் தான் ஆகுச்சு. டக்குன்னு செஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு பிரிஞ்சு இந்த மாதிரி வருது, பாத்திரத்தில் ஒட்டாமல்.
இப்போ.
இப்போ இதை வந்து நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிட்டேன். அவ்வளவுதான். இதை வந்து நீங்கள் சூடாக கூட சாப்பிடலாம் ஒரு ஸ்பூனை வச்சு. அப்படி இல்லைன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனை போட்டு கூட கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாது. சத்துக்கு பஞ்சமே இல்லை. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் ப்ரெட்டில் கூட வச்சு சாப்பிடலாம். பீனட்ஸில் நம்ம செஞ்சுருக்கிறதுனால பீனட் பட்டர் மாதிரியே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.